உருவாவது மண்பானை. இதில் நீரை ஊற்றி வைப்பார்கள். அந்த நீர் நன்னீராகவும் குளிர் நீராயும் விளங்கும். நீரானது கொடும் தாகத்தை போக்கும். சற்றே சிந்தியுங்கள். சுழல்கின்ற இரு சக்கரங்கள் சரியாகச் சுழலாவிடின், சரியாக நீர் மண்ணோடு குழையாவிடின், குயவர் வடித்த வடிவம் அக்னியில் சரியாக ஒருவேளை வேகாவிடில் என்ன நிகழும்? அதுவே ஹிருதயத்தோடும் நிகழ்கின்றது. காதல் எனும் அன்பானது நீர் எனின் அதோடு குழையும் மண்ணே மனமாகும். மனம் எனும் பாத்திரத்திற்கு நம்பிக்கை எனும் சக்கரமும் தேவையானது. அதோடு விழிநீர் கொண்டு மண் குழைக்கப்பட வேண்டும். காலம் என்கிற ஓட்டத்தில் அந்த பானை வடிவம் பெறாவிடில், பரீட்சை எனும் அக்னியில் அது ஒருவேளை சுட்டெரிக்கப்படாவிடில், அன்பெனும் காதல் மனதில் தங்கவே தங்காது. காதலில் வெற்றி கொள்ள வேண்டுமெனில் மனப்பூர்வமாய் காரியமாற்ற வேண்டும். அதோடு மனம் உரைக்க வேண்டிய மந்திரச் சொல் ராதா ராதா.